அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ காத்தமின் நபியீன் வஸ்ஹாபிஹி தாஹிரீன் வல் முஸ்லிமீன வல் முஃமினீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். வதுக்குர் ஃபில் கிதாபி இப்ராஹீம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. ஸதகல்லாஹுல் மௌலானா அல் அதீம். அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையால் புனிதம் நிறைந்த இந்த ரமதானுடைய மாதத்தில் 12 நோன்புகளை நிறைவு செய்து 13வது நாள் தராவி தொழுகையை சிறப்பான முறையில் தொழுதுவிட்டு அமரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். நாம் நோற்ற எல்லா நோன்புகளையும், நாம் வணங்கிய எல்லா வணக்கங்களையும் வழிபாடுகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதமான தடங்களும் இல்லாமல் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக.
ஆமீன்.
மீதி இருக்கக்கூடிய நோன்புகளையும் தொழுகைகளையும் சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக.
ஆமீன்.
அருமையான தாய்மார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையால் இன்று ஓதப்பட்ட பல்வேறு வசனங்களிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பல்வேறு நபிமார்களை குறித்து புகழ்ந்து பேசுகிறான், பாராட்டி பேசுகிறான். குர்ஆனிலே மற்ற அத்தியாயங்களில் மற்ற சூறாக்களில் இல்லாத ஒரு சிறப்பு சூரத்துல் மரியமிலே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதாவது மற்ற சூறாக்களிலே அல்லாஹு தாலா நபிமார்களின் வரலாறுகளை அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் இந்த சூரத்துல் மரியமிலே மட்டும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வரலாறுகளை கூறுவதோடு மட்டுமில்லாமல் ஒவ்வொரு நபியையும் அல்லாஹ் புகழ்ந்து பேசியிருக்கிறான். ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் பாராட்டி பேசியிருக்கிறான். குறிப்பாக ஹஸரத்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஹஸரத்னா யஹ்யா அலைஹிஸ்ஸலாமை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். ஹஸரத்னா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை கூறுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்படி பல்வேறு நபிமார்களுக்கு இருந்த சிறப்பு பண்புகளை அடையாளமிட்டு அல்லாஹ் கூறி அவர்களை பாராட்டுகிறான். இந்த சூறாவினுடைய முக்கியமான விஷயம் பாராட்டுறது, நபிமார்களை என்கரேஜ் பண்றது, பாராட்டுவது, புகழ்வது.
அல்லாஹ் எப்படி நபிமார்களை இந்த சூறாவில் சொல்லுகிறான் என்றால், வதுகுரு ஃபில் கிதாபி இப்ராஹிம், நபியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த வேதத்திலே நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்ராஹிம் நபியை நீங்கள் யோசித்து பாருங்கள், நினைச்சு பாருங்க, அவங்கள கொஞ்ச நேரம் நினைச்சு பாருங்க. ஏன்னா இன்னஹு கான சித்தீகன் நபியா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நற்சான்றிதழ் வழங்குகிறான், அவர்களை பாராட்டுகிறான், சித்தீகன் நபியா என்று சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு வாய்மையான நபி, அவர் ஒரு நேர்மையான நபி என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாராட்டி பேசுகிறான் இந்த ஆயத்திலே. எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாய்மையோடு நேர்மையோடு இருந்தார்கள் என்றால், அடுத்தடுத்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், தன் தந்தையிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஏகத்துவ பிரச்சாரத்தை, இஸ்லாமிய பிரச்சாரத்தை அவர்கள் எப்படி எடுத்துரைத்தார்கள். சொல்றாங்க போய் தந்தையிட்ட, யாபதி லிம தஅபுது மாலா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. தந்தையை நீங்கள் வணங்குகிறீர்களே, அந்த சிலை கேட்காது, அந்த சிலை பார்க்காது, எந்த ஒரு உதவியையும் செய்யாது. எனவே எதற்காக அந்த சிலையை நீங்கள் வணங்குகிறீர்கள் தந்தையே? யாபத்தி லா தஅபுதி ஷைத்தான், என் அருமை தந்தையே சைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள், சைத்தான் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவனாக இருக்கிறான். என் தந்தையே, நான் ஒரு நேரிய வழியை கொண்டு வந்திருக்கிறேன், அந்த வழியை நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் நேரான வழியை அடையலாம். யாபத்தி இன்னி அகாஃபு, என்னுடைய தந்தையை நான் பயப்படுகிறேன், அல்லாஹுவின் வேதனை உங்களை தொட்டு விடுமோ என்று நான் பயப்படுகிறேன். எனவே நீங்கள் நான் சொல்லக்கூடிய அல்லாஹு ஒருவன் என்ற கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், பலதெய்வ வெளிப்பாட்டை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையிடத்திலே பேசினார்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தை சொன்னாங்க, இப்ராஹிமே வாய முறையா இல்லையா, நான் உன்னை கல்லெடுத்து அடிப்பேன், இதுக்கு மீறி நீ பேசினேனா, லைல்லம் தன்தகி இல்ல அர்ஜு மன்னக், நான் உன்னை கல்லால் அடிப்பேன், நீ இதற்கு மீதும் என்னிடத்திலே பேசினால் உனக்கு நான் தீங்கு இழைப்பேன், எனவே பேசாதன்னு சொன்னான் தந்தை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. கால சலாமுன் அலை, தன் தந்தைக்கு சலாம் சொல்லிவிட்டு நான் உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பேன் என்று சொல்லி அங்கே இருந்து கிளம்புகிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த பிரச்சாரத்தின் மூலமாக, வாய்மையின் மூலமாக அல்லாஹ் பல வருடங்கள் கழித்து கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 2 குழந்தைகளை கொடுத்தான். அந்த 2 குழந்தைகளும் நபிமார்களாகவே அல்லாஹ் கொடுத்தான். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த பேருபகாரம். காலம் கடந்து அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை அல்லாஹ் கொடுத்தாலும் அந்த 2 குழந்தை செல்வங்களையும் அல்லாஹ் நபிமார்களாக ஆக்கி கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பேருபகாரம் இதை பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், இன்னஹு கான முஹ்லஸ வ கான ரசூலன் நபியா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர் களப்பற்றவர், அவர் உள்ளத்தில் எந்த விதமான யாரை பற்றிய தீய எண்ணமும் இல்லாதவர் மூசா அலைஹிஸ்ஸலாம். அவர் இஹ்லாஸானவர் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டுகிறார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கின்ற பொழுது இன்னஹு கான சாதிக்கல் வாதி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் உண்மையாளராக இருந்தார் என்று அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் பாராட்டுகிறான். இப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் அல்லாஹ் இந்த சூறாவிலே பாராட்டி காட்டுகிறான். இப்ப இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நம்மில் நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது, நல்ல விஷயங்களை செய்கின்ற பொழுது பாராட்டுவதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது, என்கரேஜ் செய்வதை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. பாராட்டாமலே இருந்தால் ஒருவன் தன் செய்யக்கூடிய செயல்களில் சடைவை ஏற்பட்டு விடுவான். எனவேதான் இஸ்லாம் பாராட்ட சொல்லுது. வீட்டிலேயா இருந்தாலும் ஆண்களுக்கு சொல்லும் போது சொல்லுவாங்க, உங்களுடைய மனைவியை நீங்கள் பாராட்டுங்கள் என்று சொல்லுவார்கள். அதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஒரு நல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றீங்க. ஹோட்டலில் இருக்கக்கூடிய வெயிட்டர் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் போகும்போது அந்த சாப்பாட்டுக்கு உண்டான காசையும் கொடுப்பீங்க, உங்களை கவனித்த அந்த வெயிட்டருக்கு ஒரு டிப்ஸு கொடுப்பீங்க. ஏதாவது ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ அந்த வந்து உபகாரம் செய்த அந்த பணியாளுக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் அது கொடுக்கறது வழக்கம். 10 ரூபா 20 ரூபா அந்த வெயிட்டருக்கு கொடுப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் உங்களுக்கு சாப்பாடை கொண்டு வந்து வச்ச அந்த நபருக்கு அவருடைய மனசு சந்தோஷப்படணும் என்பதற்காக நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் அவருடைய மனதை சந்தோஷப்படுத்துகிறீர்கள். ஆனால் காலம் முழுவதும் உங்களுடைய மனைவி உங்களுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கு தேவையான எல்லா உபகாரத்தையும் செய்கிறாங்க. ஒரு வார்த்தை உன்னுடைய உணவு நல்லா இருக்குதுன்னு சொன்னால் என்ன குறைஞ்சு போயிடுவீங்களா என்று ஆண்களிடத்திலே அந்த விஷயத்தை சொல்லுவாங்க. அப்போ பாராட்டணுங்கிறாங்க. பாராட்டுகின்ற பொழுதுதான் ஒவ்வொரு நபரும் அந்த செயலை இன்னும் வேகமாக இன்னும் நல்லா சந்தோஷமா செய்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒவ்வொரு நேரத்திலும் பாராட்டி இருக்கிறார்கள்.
நாம் இந்த வரலாற்றை நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தாட்டி அமர்ந்திருக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்போ பாருங்க, இப்போ ஒரு சொர்க்கவாசி வருவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தா ஒரு சாதாரண ஒரு அன்சாரி சஹாபி இடது கையிலே செருப்பு எடுத்துக்கொண்டு வந்தார். ரெண்டாவது நாள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாருங்க இன்னைக்கும் அந்த சுவனவாதி வருவார், சொர்க்கவாசி வருவார் அப்படின்னா. அதே நபர் அந்த அன்சாரி சஹாபி அதே மாதிரி ஒளி செய்த நிலையில் வருகிறார். மூன்றாவது நாளும் நம்ம நாயகம் சொல்கிறார்கள், பாருங்கள் இன்றைக்கு ஒரு சுவனவாதி வருவார். மூணாவது நாளும் அவரே வர்றார். அப்ப பக்கத்தில் இருந்த அப்துல்லா இப்னு அம்ர் அவர்களுக்கு, அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆசை, என்ன ரசூலுல்லாஹ் இவரை சொர்க்கவாதி சொர்க்கவாதின்னு சொல்றாங்களே, இவர் என்ன அமல் செய்கிறாருன்னு பார்க்கலாம் என்று அவருடைய வீட்டுக்கு போய் ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்தை சொல்லி, நான் உங்கள் வீட்டில் தங்குறேன், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு அனுமதி கேட்குறார். சரி தங்கிக்கிங்கன்னு அந்த அன்சாரி சஹாபி அனுமதியும் கொடுத்து விடுகிறார். அவர் தங்கி பார்க்குறாரு, இவர் என்ன அமல் செய்கிறாருன்னு தான் பார்ப்போமே, ரசூலுல்லாஹ் 3 நாள் இவரை சொர்க்கவாசின்னு பாராட்டியிருக்காங்க, இவர் என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாமே. அவர் ஒன்றுமே செய்யலை, எல்லாரும் மாதிரி தான் நார்மலாக இருக்காரு, 5 நேரம் தொழுகைகளை தொழுகிறார், எல்லாரும் மாதிரி அமல் செய்கிறார். நைட்டு படுக்கும்போது திரும்பும் போது மட்டும் அல்லாஹ் அக்பர் சுபஹானல்லாஹ் தஸ்பீஹ் செய்கிறார். 3 நாள் கழித்து அவரே உண்மையை சொல்லிட்டாரு, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இருந்தது வந்து எதுக்குன்னு சொன்னால், இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை வந்து சொர்க்கவாசின்னு சொன்னாங்க, நீங்கள் ரசூலுல்லாஹ் வந்து உங்களை சொர்க்கவாசின்னு பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களிடத்தில் என்ன அமல் இருக்கிறது என்று நான் பார்க்கலாம் என்று வந்தேன். ஆனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் பெருசாக ஒன்றும் இபாதத்து செஞ்ச மாதிரி தெரியல, ஆனால் ஏன் உங்களை ரசூலுல்லாஹ் வந்து சொர்க்கவாசின்னு சொன்னாங்க என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொல்லுகிறார், தெரியல, எனக்கும் தெரியல, என்னுடைய அமல்கள் இவ்வளவுதான் என்று சொல்லிவிட்டு அந்த அன்சாரி சஹாபி சொன்னார், ஆனால் ஒரு குணம் என்கிட்ட இருக்குது. என்ன குணனா, யாரை பற்றியும் நான் என்னுடைய மனதிலே எந்த ஒரு குறையாகவும் நினைக்க மாட்டேன். அல்லாஹ் யாருக்காவது நிறைய கொடுத்துருந்தாலும் அதை பார்த்து நான் பொறாமப்பட மாட்டேன். இன்னும் அவனுக்கு மட்டும் அல்லாஹ் நிறையா கொடுத்துருக்கான், நம்மளுக்கு அல்லாஹ் ஒன்றுமே கொடுக்கலையே, அல்லாஹ் அவனுக்கு இதாக கொடுத்துருக்கான், நம்ம கொடுக்கலையே என்று ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய உபகாரங்களை பார்த்து என்றும் நான் வருத்தப்பட்டது கிடையாது. அல்லாஹ் எனக்கு என்ன கொடுத்துருக்கானோ அதை பொருந்தி வாழ்வேன். இதை தான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய குணம் அந்த சஹாபி சொன்னார். அப்பதான் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த குணம் எல்லாத்துக்கும் வராது, இதனால தான் ரசூல் அவங்களை சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு என்று அந்த சஹாபி சொல்லி விட்டு போனார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் செய்யக்கூடிய அமலை பார்த்து பாராட்டினார்கள். ஒரு தாட்டி சொல்றாங்க, கனவொன்று கண்டேன், சொர்க்கத்திலே நான் நின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கனவிலே நான் சொர்க்கத்தில் நின்றேன். சொர்க்கத்தில் நான் நிற்கின்ற பொழுது ஒருவர் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை நான் கேட்டேன் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஆயிஷா அம்மா அருகிலிருந்து கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்று சொல்கிறீர்களே, அது யாருடைய சப்தம் என்று ஆயிஷா அம்மா கேட்ட பொழுது, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாரிசா இப்னு நுஅமான், ஹாரிசா இப்னு நுஅமானுடைய சப்தம் இது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்லவர்களுக்கு இந்த மாதிரி நல்ல பாக்கியம் கிடைக்கும், நல்லவர்களுக்கு இது மாதிரி நல்ல பாக்கியம் கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டினார்கள். இந்த மாதிரி பல்வேறு ஹதீசுகளிலே சஹாபாக்கள் செய்த நற்காரியங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி இருக்கிறார்கள், அவர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நாமும் நமக்குள் நற்காரியங்கள் செய்து அதை நாம் ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்துவோமே ஆனால்.